அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்க வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த புது குடிக்காரங்க நிறைய குடிக்கிறாங்க இருக்கான் பாருங்க, குடிக்க அடிமையானவன் ஒரு தடவை குடிச்சா போதும் குடிக்க அடிமையாயிடுவான். அவனை திருத்தெல்லாம் முடியாதுன்றார். அவனை திருத்துறது எப்படியானா, இப்ப தண்ணிக்குள்ள நல்லா ஆழமா முழுகிட்டு இருக்கிறான்னு ஒருத்தனை வச்சுங்க, அவனை போய் விளக்கை எடுத்து கொண்டு போய் தேடினா எப்படி இருக்கும்? ஒரு கிணத்துலேயோ ஒரு ஆற்றிலேயோ ஒரு குளத்திலேயோ நீருக்கு அடியிலேயே முழுகி கொண்டிருக்கிறவனை விளக்கை கொண்டு தேட முடியுமா? இப்ப தெருவில் எங்காவது காணாம போயிட்டான்னா அவனை விளக்கெடுத்து கொண்டு தேடலாம். ஆனால் தண்ணி கொள்ளுகிறவனை போய் எப்படி விளக்கெடுத்து தேட முடியும்? அந்த மாதிரி குடித்தவனை திருத்த முடியாதுன்றார் வள்ளுவர். அவன் திருத்தவே முடியாதுப்பா அவனை. அப்போ இந்த குடிகாரர்களை திருத்தக்கூடிய மையமெல்லாம் அப்போ இல்லையா என்னவோ தெரியல. என்ன சொல்றாருன்னா, களித்தானை காரணம் காட்டுதல். களித்தான் என்றால் கள்ளுண்டு மகிழ்கின்றவன். அது ஒரு செயற்கையான மகிழ்ச்சி, அது ஒரு தற்காலிக மகிழ்ச்சி. களித்தானை கள்ளுண்டு மகிழ்ச்சி அடைகின்றவனை காரணம் காட்டுதல், அவனை திருத்தலாம் என்று நினைத்தல். இந்த இடத்துல காரணம் காட்டுதல்னா அவனை காட்டி அவனை எப்படியா திருத்திடலாம் என்று நீ நினைத்தாயானால், கீழ் நீர் ஆழமான நீரிலே, குளத்திலோ கிணற்றிலோ ஆற்றிலோ உள்ள ஆழமான நீரிலே, தண்ணிக்கு அடியிலே, கீழ் நீர் பள்ளமான ஆழமான நீர், கீழ் நீர் குளித்தானை, நல்ல நீருக்கு அடியில போய் மூழ்கி கொண்டு குளிக்கிறான் பாருங்க, அவனை தீ துருயி அற்று. தீ தீ என்றால் விளக்கு, தீ துரியற்று. கள்ளு குடிச்சவனை திருத்த முற்படுவது எப்படி என்றால், நீரிலே ஆழமாக குளித்து கொண்டு மூழ்கி குளித்து கொண்டு இருப்பவனை விளக்கை கொண்டு தேடுவதை போன்றது. தீ என்றால் விளக்கு. விளக்கு எரிஞ்சா நெருப்பு தீபம் எரியுது இல்லையா? அப்போ எரியிற விளக்கு அது எரியிற விளக்குக்கு தீன்றார். தீன்னா எரியும் விளக்கு. விளக்கை கொண்டு துரியற்று, துரி என்றால் தேடுதல், தேடுவதை போன்றது. குடிக்கிறவனை திருத்த முற்படுவது நீரின் ஆழமான நீரிலே குளித்துக் கொண்டிருப்பவனை கைவிளக்கை கொண்டு தேடுவதை போன்றது என்றார். களித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரியற்று. என்ன பொருள்?
கள்ளுண்டு மகிழ்ச்சி அடைகின்றவனை திருத்துவது என்பது நீரின் ஆழத்திலே மூழ்கி குளித்து கொண்டிருப்பவனை விளக்கை கொண்டு தேடுவதை போன்றது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? களித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரியற்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? To reason with a drunkard in dissuasion is like going under water with a torch in search of a drowned man. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.